markali மாதம் என்ன விசேஷம் என்றால் முதலில் வாசலில் போடும் kolam தான். இரண்டாவதாக சுவாமி தரிசனம், பிரசாதமாக பொங்கல். இதுதானே markali மாதம் என்றால் ஞாபகத்திற்கு வரும். சில பெண்கள் அசத்தலாக kolam போடுவார்கள். பல பெண்களுக்கு kolam போடுவது என்றால் கொஞ்சம் சிரமம்தான். அசத்தலாக kolam போடும் பெண்கள் கூட கலரடிக்க வேண்டுமென்றால் அசந்து விடுவார்கள். அப்படி நீங்கள் கலரை இனிமேல் கையில் அடிக்க தேவையில்லை. அதே போன்று kolam போட தெரியாதவர்கள் கூட அவ்வளவு அழகாக kolam போடலாம். முதலில் kolam போட தெரியாதவர்களுக்கு எப்படி kolam போட வேண்டும் என்ற பதிவை இப்பொழுது பார்க்கலாம். இது சமூக வலைதளத்தில் ஒரு பெண் வெளியிட்ட வீடியோ பார்ப்பதற்கு உபயோகமாக இருந்ததால் உங்களுக்கு பகிர்கிறோம். உங்கள் வீட்டில் சிறிய சிறிய கிண்ணம் இருக்கும் அல்லவா? அந்த கிண்ணத்தை எடுத்து ரவுண்ட் ஷேப்பிற்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதை சுற்றி கலர் பொடிகளையும் புள்ளி புள்ளியாக வைக்கலாம் அல்லது வெள்ளை கோலப்பொடியையும் புள்ளி புள்ளியாக வைக்கலாம். அதே போன்று உங்களுக்கு தேவையான வடிவத்திற்கு ஒரு அட்டையை எடுத்து வெட்டி வைத்துக் கொள்ளுங்கள். இதே போன்று அல்லது ரவுண்டாகவும் அடுத்து இரண்டு இலை போல வெட்டி வைத்துக் கொள்ளுங்கள். வாசலில் நீங்கள் கோலங்களை முயற்சி செய்யலாம். கோடு நேராக வருவதற்கு வீட்டில் பத்திரிகை இருக்கும் அல்லவா? அதை எடுத்து சுண்டலுக்கு கவர் மடிப்போம் அல்லவா? அது போன்ற மடித்து ஒரு சிறிய ஓட்டையாக வரும் அளவிற்கு வைத்து கீழே டேப் போட்டு விடுங்கள். அதில் கோல மாவுகளை நிரப்பி முதலில் சாக்பீஸில் உங்களுக்கு தேவையான கோலத்தை வரைந்துவிட்டு பிறகு அவற்றை வைத்து அதன் மேல் கோடாக இழுக்கவும் வேண்டியதுதான். நேராகவும் மிக தெளிவாகவும் இருக்கும் kolam. அதுபோல கலர் அடிப்பதற்கு தான் நீண்ட நேரம் தேவைப்படும். வீட்டில் இரண்டு மூன்று பேர் இருந்தால் சீக்கிரம் kolam முடித்து விடலாம். அப்படி இல்லை என்றால் ஜூஸ் குடிக்கும் கப் இருக்கும் அல்லவா, அதை எடுத்து அடிப்பக்கத்தை வெட்டிவிட்டு வடிகட்டி இருக்கும் சல்லடை போல் இரும்பு கம்பிகளில் இருக்கும் அதை பொருத்தி வைத்து இன்னொரு கப்பை மேலே வைத்து கலர் மாவுகளை நிரப்பி கோலங்களில் தேவைப்படும் இடங்களில் அடித்து விடலாம். அப்படி இல்லை என்றால் ஒரு வடிகட்டி அதற்கு என்ன தயார் செய்து கொள்ளுங்கள். அதை வைத்தும் கோலத்தை ஈஸியாக சுலபமாக கலர் அடித்து முடித்து விடலாம்.
கோலமே போட தெரியாத கவலையே வேண்டாம். இந்த மாதிரி டூல்ஸ்லாம் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா நீங்க பெரிய பெரிய kolam கூட போடலாம். கார்ட்போர்ட்ல இந்த மாதிரி நம்மளுக்கு தேவையான ஷேப்பை கட் பண்ணி காலியான ஃபெவிகால் பாட்டில நல்லா வாஷ் பண்ணிட்டு இந்த மாதிரி நீங்க kolam போட யூஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ளோவும் பெர்ஃபெக்டா வரும். கப்ல இந்த மாதிரி குட்டி குட்டி ஹோல்ஸ் போட்டுட்டு நீங்க கலர் கொடுத்தீங்கன்னா ஈவனா ஃப்ளோ. பேப்பர் கப்பை வச்சு ரெண்டு சூப்பர் ஐடியாவை பார்க்கலாம். பேப்பர் கப் பேஸை ரெண்டுத்தையும் கட் பண்ணிட்டு ரெண்டுத்துக்கும் நடுவுல இந்த மாதிரி நெட் கிளாத் வச்சுட்டு நீங்க போட்டீங்கன்னா ஈவனா உங்களுக்கு வந்து கலர் கோலமா ஸ்ப்ரெட் ஆகும். கலர் கொடுக்குற வேலையை சீக்கிரம் முடிச்சிடலாம். நெட் கிளாத் இல்லாடி ஒரு பின்னால நீங்க ஹோல்ஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் போட்டீங்கன்னாலும் கோலமாவு சாஃப்டா இருந்தா இந்த மெத்தட் உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ரெண்டு மெத்தடும் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.